வணக்கம், welcome to RIDHU food court. இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு பூண்டு மிளகு குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பூண்டு மிளகு குழம்புக்கு சில மசாலா பொருள்களை வறுத்து அரைக்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாமா? ஒரு வாணலியில் ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்தரலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கருக விடாமல் கவனமாக வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறிட்டு வாசம் வரும், அந்த வரைக்கும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தரலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பூண்டு மிளகு குழம்பு இரும்பு வாணலியில் செஞ்சால் நல்ல சுவையாக இருக்கும். அதுக்காக இரும்பு வாணலி எடுத்திருக்கோம். வாணலியை சூடு பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்த உடனே அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 150 கிராம் பூண்டு சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக தான். ஏற்கனவே நம்ம வெந்தயம் வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் ஓரளவு செவந்தால் போதும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இதை கொஞ்ச நேரத்துக்கு வதக்கிக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சிட்டு அந்த விழுதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அதோட ஒரு 1.25 கப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்ப நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதிக்கிறப்போ நாம் வறுத்து அரைச்ச மசாலா பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சிம்மில் வச்சு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். வறுத்து அரைச்ச மசாலா பொடி சேர்த்த உடனே குழம்பு பாருங்கள் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு சிம்மிலேயே கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி மேலே நிற்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாதத்தோடு சாப்பிட்றப்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றி செய்யறதுனால டூர் போகும்போதும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம், கெடாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாழ்க வளமுடன்.